ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம உங்களை சிரிக்க வைக்கக்கூடிய காமெடியான சம்பவத்தை பத்தி என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வைப்னா இதுதான் வைபு.
பூனைனா ஃப்ளவர் நினைச்சியா? ஃபயர்டா.
நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போறோம் அப்பெல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திருநெல்வேலிக்காரன் திமிரு பிடிச்சவன் தெரியும், ஆனா இவ்வளவு திமிரு பிடிச்சவன் தெரியாது. 145 வீரன் எப்படி வேலை செய்துவாரு? என்னாச்சு என்னாச்சு?
பேட்ட வேலை ஊருக்குள்ள செல்லமா பேட்டை.
ஒரு திரவம் உள்ள போச்சுன்னா மனுஷனை என்னெல்லாம் செய்ய வைக்குதுன்னு பாருங்களேன். தப்பு பண்ணதுக்காக தான் உன்னை அரெஸ்டே பண்ணிருக்காங்க. அங்க போய் அந்த பொம்பளை போலீஸ் சைட் அடிக்கிற பத்தியா நீ வேற லெவல். ஐயோ,
கண்ணால சொல்லுற கையால சொல்லுற ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற.
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
இது மும்பையில சாதாரணமான ஒரு நாள் தான். அதுக்கே ட்ரெயின்ல ஏற எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா? நீ ஏறியா நான் ஏறியான்னு முந்தி அடிச்சிட்டு போக ஒருத்த மட்டும் அங்க நின்னுட்டு இருந்தவன அடிச்சான்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆத்தாடி, இந்த ஆளு முரட்டு காய்ச்சா இருப்பாரு போலியே. இவர் கொடுக்குற எக்ஸ்பிரஷன் ரியாக்ஷனையும் மட்டும் பாருங்களேன்.
சூப்பரா, எனக்கு மூடு வந்துச்சு. ட்ரௌசர் அவுத்துட்டு ரேப் பண்ண போறேன்.
அண்ணனுக்கு கொஞ்ச நேரத்துல மினி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். கவட்டையில இருக்குது. அடங்க அட ஏ எவன்டா அவன் கேமரா ஆன் பண்ணி விட்டது? ஐயோ, அப்படியே ஷாருக்கான் மாதிரி பண்ணுவான். அடங்கப்பா, என்ன எல்லாரும் நமக்கு கைத்தட்டி கரகோஷம் எழுப்புறாங்க. ஒருவேளை நம்ம வேர்ல்டு ஃபேமஸா இருப்போமோ? அவ்வளோ பெரிய ஃபேமஸா நானு? பரவாயில்லையே, சேஸ் பண்ணுங்க, கமான். ஏ
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வீடு கட்டும் போது பூமி பூஜை போட்டிருக்காங்க. அப்போ ஐயோ காப்பாத்துங்க, என்ன இது, பூமி பூஜை போடும்போது கீழே விழுந்துட்டேன். பரவாயில்ல விட்ரி, ஒருத்தங்க விழுந்தா அது நல்ல சகுனம் தான். அதிக பேர் விழுந்தாதான் ஆபத்து. சரி சரி வா, கை கொடு, நான் மேலே தூக்குறேன் வா.
அம்மா, சித்தப்பா என்னாச்சு? என்ன ஒன்னாச்சு? போங்கடா.
அட பாவி, ஒரு பொம்மையை கொடுத்து சிபிஆர் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி கூடானா நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அட கன்றாவியே.
இப்படி ஒரு உலகத்தரமா இந்த கேமை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல. இப்படி வித்தியாசமான கேம் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதையெல்லாம் உங்க ஊரோட வச்சுக்கோங்கடா. இப்படி வீடியோ எடுத்து போட்டா எங்க ஊர்லயே ஆரம்பிச்சிருவானுங்களே பொங்கலுக்கு.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
ட்ரெயின்ல வரவனுங்களா குளிக்காம கப் அடிக்குதுன்னு சொல்லி ட்ரெயின்ல வரவங்கள இலவசமா குளிப்பாட்டி விழான்னு ரயில்வே துறை இப்படி ஒரு சிறப்பான திட்டத்தை தீட்டிருக்காங்க. ஹாய் மக்களே, welcome to my YouTube channel. இப்போ நான் சைக்கிள் ரேஸை கவர் பண்ண வந்திருக்கேன். இங்க பிளேயர்ஸ்லாம் செம்ம ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க. யாராச்சும் குறுக்க வந்து அடிச்சு தூக்கிடுவாங்க, புரிஞ்சுதா? அதனால எல்லாரும் கவனமா நின்னு வேடிக்கை பாருங்க.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
வாய்ப்புங்கிறது எப்ப வேணா கிடைக்கும். கிடைக்கும் போது கெட்டியமா பிடிச்சுக்கணும் இந்த பையனை போல.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
உலகத்திலேயே இந்த ஒரு லிஃப்ட் வழியா போனா மட்டும்தான் யாருக்கும் சுகரு, கொலஸ்ட்ரால், பிரஷர்னு எதுவுமே வராது, ஃபிட்டா இருக்கலாம். என்னடா இது பித்தலாட்டம்? லிஃப்ட் கதவு திறந்தா படிக்கட்டு வருது. இது காலேஜ் தானா இல்ல ஏதாச்சும் பிராங்க் பண்றீங்களா? யாரா அவன் முரட்டாளா நின்னு ஆடிக்கிட்டு இருக்கான்? இந்த படத்துல எல்லாம் ஐட்டம் சாங்ல பாத்தீங்கன்னா இந்த வில்லன் குரூப்ல இருந்து எவனாச்சும் ஆடுவான் பாத்தீங்களா, அவன போலவே இருக்கான் ஆளு.
யாரா முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
ஏய் யாரா நீ?
ஆமா உனக்கு நீ ஆடியா? நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
அடுத்தவங்க வீட்டு காலிங் பெல்ல தம்பி அழுத்திட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா
யா யா
ஜாலியா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டா இருக்க. இருடா உன் கொட்டையை காலி பண்ற. அச்சிக்கா. அம்மா யாரா அவன்? டேய் தில் இருந்தா நேரா ஒத்த கத்துவாங்களா பாப்போம். எல்லாரும் ஜோடி ஜோடி ரைடு போகும்போது ஒருத்த மட்டும் சிங்கிளா சுத்திட்டு இருந்தான்.
தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பு போ.
அண்ணா நீ எங்க அண்ணா?
2 மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை ஒருத்தவங்க 4 மணி நேரமா செஞ்சாங்களா? யாருடா அதுன்னு பார்த்தா அது இவங்க தான். சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டா சம்பளம் கம்மியா கொடுப்பாங்கன்னு இப்படி எவ்வளவு நேரம் மணிக்கணக்கா வேலை செய்யறாங்க பாருங்க.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச நெஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
பெருசா ஒன்றும் ஆசையெல்லாம் இல்லை, நம்ம தொப்பையை பிடிச்சி கொஞ்சம் இப்படி ஒரு காதலி கிடைச்சா போதும். இந்தியா is not for பிகினர்ஸ்னு சும்மா ஒன்றும் சொல்லல. வீட்டை சுத்தி காம்பவுண்ட் சுவர் இருக்கு போல, மலையை சுத்தி கடல் இருக்கிற போல, இந்த பையனுக்கு காரை சுத்தி முடியா இருக்கு.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி.
பிச்சை எடுக்கிறதுல பல விதமான ஆட்கள் இருக்காங்க. நொண்டி நொண்டி வந்து பிச்சை எடுத்திருக்காங்க, தள்ளு வண்டியில வந்து கூட பிச்சை எடுத்திருக்காங்க. ஆனா பல்சர் வண்டியில வந்து பிச்சை எடுத்து பார்த்திருக்கீங்களா? நம்ம ஊருக்கு ஃபாரினர்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க போட்டி போட்டு நிப்பானுங்க. ஆனா இந்த ரெண்டு பசங்களும் பயங்கர அவஸ்தைப்பட்டு நிக்கிறானுங்க.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம். நீ
மியூசிக் டைரக்டர் ஆக வேண்டியவரை பாவம் யாரோ பஸ் டிரைவர் ஆக்கி விட்டாங்க.
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவல்.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்டேன்னு.
புயலாவது ஹேராவது அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா பாட்டுக்கு என்னமா வைப்பு பண்றாங்க பாரியா.
My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.